என்னுடைய பெயர் சிவா. எனக்கு வயது 28. படித்து முடித்துவிட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறேன். நல்ல சம்பளம். வீட்டிலும் எந்த குறையும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இல்லை. வீட்டில் அப்பா, அம்மா, எனது மூத்த சகோதரர்கள் இருவர் உள்ளனர். சகோதரர் இருவருக்கும் திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். அனைவரும் ஒரே வீட்டில் ஒற்றுமையாக வசித்து வருகிறோம். எனக்கும் திருமணம் செய்ய எனது அம்மா பெண் தேடிக் கொண்டிருக்கிறார். எனது அம்மா பழைய காலத்து ஆள். பக்தி பாரம்பரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ என்ன பேசுவார்களோ என்று பயப்படும் குணமுள்ளவராக இருந்தார். இதனை எனது அப்பாவும் பலமுறை கண்டித்து உள்ளார். ஆனால் அவர் கேட்பதாக இல்லை. சில சமயம் அடுத்தவர்களுக்காகவே சில காரியங்களையும் செய்து விடுவார். இது எங்களுக்கு சற்று எரிச்சலை தரும். ஆனாலும் அம்மா எங்களின் மேல் மிகவும் பாசமாக இருந்தார். ஒரு நாள் அம்மா தனது தோழியின் மகளை திருமணம் செய்யும்படி வற்புறுத்தினார். அவர்களின் வீடு 2 தெருக்கள் தள்ளி உள்ளது. அம்மாவின் தோழியின் மகளையும் நான் பார்த்திருக்கிறேன். அவள் பெயர் உஷா. என்னை விட எப்படியும் 10 வயது வித்தியாசம் இருக்கும். நான் பார்க்கும் பொழுது அவள் பள்ளிக்கூடம் சென்று கொண்டிருந்தாள். நான் அந்த தெருக்களில் விளையாடும் பொழுது கவனித்திருக்கின்றேன். சொல்லப்போனால் எனது அனைத்து நண்பர்களும் அந்த தெருவிலேயே உள்ளனர். எனக்கு அம்மா கூறிய சம்பந்தத்தில் விருப்பமில்லை. ஏனெனில் அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. அதே தெருவில் வசிக்கும் பிரியா. அவளை காண்பதற்காகவே அந்த தெருவிற்கு அடிக்கடி செல்வேன். அப்படியே அங்கேயே என் நேரம் போய்விடும். பிரியாவின் மேல் சிறுவயதிலிருந்தே ஒரு விதமான ஈர்ப்பு உண்டானது. அப்பொழுதெல்லாம் அவளை எப்பொழுது காண்போம் என மனம் அடித்துக் கொண்டிருக்கும். இப்படியே சில ஆண்டுகள் சென்று விட்டன. ஆனாலும் அவள் மேல் கொண்ட காதல் என்னை விட்டு போகவே இல்லை. அவளிடம் இதுவரை எனது காதலை வெளிப்படுத்தவே இல்லை. காரணம் பயம். எங்கே காதலை சொன்னால் ஏற்றுக்கொள்ளாமல் வீட்டில் சொல்லி பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோமோ என பயந்து அவளை பார்ப்பதோடு நிறுத்தி கொண்டேன். நான் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த சமயம் அவள் 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் எப்படியோ தைரியத்தை வளர்த்து கொண்டு அவளிடம் இன்று பேசிவிடலாம் என முடிவு செய்து அவள் போகும் வழியில் காத்திருந்தேன். எதிர்பார்த்தது போலவே அவளும் வந்தாள். அவளை நிறுத்தி பேசுவதற்கு முயற்சி செய்ய எனது கைகளும் கால்களும் ஆட்டம் கண்டுவிட்டன. இதை கவனித்த அவளும் தலை குனிந்து சிரித்துக் கொண்டிருந்தாள். எனக்கு வெட்கமாகி போனது. காதலை சொல்லச் சென்றவன் அவளின் அப்பா நலமாக உள்ளாரா என விசாரித்துவிட்டு ஓடி வந்து விட்டேன். அதன் பிறகு நானும் வெளியூரில் இருக்கும் ஒரு கல்லூரியில் சென்று அங்கேயே தங்கி படிக்க ஆரம்பித்தேன். எப்பொழுதாவது விடுமுறைக்கு வரும் பொழுது அவளை பார்ப்பதற்காக அவளது தெருவிற்கு செல்வேன். சில நேரங்களில் அவளை காண்பதும் உண்டு. இப்பொழுதெல்லாம் முன்பை விட மிகவும் அழகாக என் கண்களுக்கு தெரிந்தாள் பிரியா. எப்படியும் கல்லூரி முடிந்து நல்ல வேலை கிடைத்ததும் அம்மாவிடம் சொல்லி அவளை பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்திருந்தேன். கல்லூரியும் முடிந்தது. ஆனால் நான் நினைத்தது போல வேலை மட்டும் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கவில்லை. அதற்கு 3 வருடங்கள் ஓடிவிட்டன.
அதன் பிறகுதான் நினைத்தது போல ஒரு நல்ல வேலையாக கிடைத்தது. வேலை கிடைத்தவுடன் பிரியாவின் தெருவிற்கு சென்று அங்குள்ள நண்பர்களிடம் பிரியா வேற யாரையாவது காதலிக்கிறாளா என கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்கள் அப்படி ஒன்றும் எங்களுக்கு தெரியவில்லை, அநேகமாக அவள் யாரையும் காதலிக்கவில்லை என்று நினைக்கின்றோம் என பதில் கூறினார்கள். இதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் உண்டானது. வேலை கிடைத்ததும் அம்மா எனது திருமணத்தை பற்றி பேச்சை ஆரம்பித்து விட்டார். நானும் பிரியாவை பற்றி சொல்லி அவளை பெண் கேட்க சொல்லலாம் என்று முடிவு செய்தேன். ஒரு நாள் எனது 2 அண்ணிகளையும் அழைத்து அனைத்து விஷயங்களையும் அவர்களிடம் கூறினேன். அண்ணிகள் இருவரும் என்னிடம் நண்பர்களைப் போலவே பழகுவார்கள். அவர்கள் அம்மாவிடம் விஷயத்தை தெரிவிக்க, மகனின் சந்தோஷம்தான் எனது சந்தோஷம் என்று அம்மாவும் பிரியாவின் வீட்டிற்கு பெண் கேட்டு சென்றார். பிரியாவின் அப்பா அம்மாவிற்கும் இதில் சந்தோஷம். ஏனெனில் எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் இந்த ஊரில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. பிரியாவின் குடும்பத்தார்களின் சம்மதத்தை அறிந்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். பல வருட காதல் கைகூட போகிறது என கனவில் மிதக்கத் தொடங்கினேன். நான் எதிர்பார்த்தது போலவே சில நாட்களிலேயே நிச்சயதார்த்தமும் நடந்தது. ஒரு மாதம் கழித்து திருமணத்திற்கான தேதியும் குறிக்கப்பட்டது. நிச்சயதார்த்தத்திலும் சரி, அதன் பிறகு வந்த நாட்களிலும் சரி, பிரியா என்னுடன் சரியாக பேசவில்லை. நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், பிரியா எப்பொழுதும் அமைதியாகவே காணப்படுவாள். அவள் வெட்கப்படுகிறாள் என நானும் திருமணத்திற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டேன். திருமண நாளும் நெருங்கிவிட்டது. பத்திரிகைகள் அடித்து நானே எனது நண்பர்களுக்கு கொடுக்கச் சென்றேன். அனைவருக்கும் இதில் பெரும் மகிழ்ச்சி. அதில் ஒரு நண்பன் மட்டும் வெளியூரில் எனக்கு ஒரு இன்டர்வியூ இருப்பதாகவும் திருமணத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பு செல்ல வேண்டும் என்றும் அதனால் என்னால் திருமணத்திற்கு வர முடியாது என்றும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். அவன் பெயர் ராக்கி. நானும் பரவாயில்லை என கூறி வேலை கிடைப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி வந்தேன். திருமண நாளும் வந்தது. நானும் பெரும் மகிழ்ச்சியுடன் விடிய காலையிலேயே அனைத்து சடங்குகளையும் முடித்துவிட்டு மண்டபத்திற்குள் நுழைந்தேன். அங்கே புதிய துணிகளை மாற்றிக்கொண்டு மணமேடையில் அமர்ந்து பிரியாவின் வரவிற்காக காத்திருந்தேன். மண்டபத்தில் சிறிதாக சலசலப்பு ஏற்பட்டது. சிறிது நேரத்திலேயே எனது அம்மா பிரியாவின் அப்பா அம்மாவிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். எனக்கு என்ன நடக்கிறது என தெரியாமல் மணமேடையில் அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். பிறகு அன்னிகள் என்னிடம் ஓடி வந்து பிரியா வீட்டை விட்டு ஓடிவிட்டாள் என தெரிவித்தனர். இதை கேட்டதும் எனக்கு தலையில் இடி இறங்கியதைப் போல தோன்றியது. நீண்ட நேரம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு பிரியாவின் அப்பா அம்மா எனது அம்மாவிடம் கையெடுத்து கும்பிட்டு அழுது கொண்டே எங்களை மன்னித்து விடுங்கள் என்றனர். சற்று சமாதானம் அடைந்த என் அம்மா என்னிடம் வந்து, நான் ஒன்று சொன்னால் கேட்பாயா என கேட்க, நானும் ஒன்றும் புரியாமல் கவலையுடன் நின்று கொண்டிருந்தேன். செய்வாயா செய்ய மாட்டாயா என கோபத்துடன் கேட்டார் என் அம்மா. நானும் அரைமனதாக என்னவென்றே தெரியாமல் சரி என்பது போல் தலையாட்டினேன். பிறகு அம்மா மேடையில் இருந்து இறங்கி தனது தோழியிடம் ஏதோ கிசுகிசுக்க அவரும் தனது மகளை மணமகள் அறைக்கு அழைத்துச் சென்றார். சிறிது நேரத்திலேயே மணமகள் கோலத்தில் எனது அருகில் வந்து அமர்ந்தாள் அம்மாவின் தோழியின் மகள் உஷா. எனக்கு அவளை பார்த்ததும் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் அம்மாவை பார்க்க, அம்மா எனது அருகே வந்து காதினில், சிவா, நீ இந்த திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உனது அம்மாவை உயிருடன் பார்க்க முடியாது என சொல்லிவிட்டு சென்றார். இதே போல ஒரு காட்சியை சினிமாவில் தான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது எனது வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. ஒன்றும் புரியா சோகத்துடன் மணமகள் உஷாவை பார்க்க, அவளோ இன்னும் தாலி கட்டவில்லையா என்பது போல என்னை பார்த்தாள். இது எனக்கு இன்னும் அதிர்ச்சியை அளித்தது. என்ன நடக்கிறது என்பது புரியாமலேயே எனக்கும் உஷாவுக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. இந்த திருமணத்தில் என்னை தவிர யாருக்கும் அதிகமான வருத்தம் ஏதும் உண்டாகவில்லை. திருமணம் முடிந்ததும் அனைவரும் வீடு வந்து சேர்ந்தோம். அன்று இரவே முதல் இரவுக்கு தயார் செய்து வைத்தனர். ஆனால் எனக்கு அதில் விருப்பமில்லை. நானும் மெதுவாக சென்று மனைவி உஷாவிடம் விபரங்களை கூறினேன். அவளும் சரி என்பது போல சம்மதித்தாள். அவளுக்கு இந்த திடீர் கல்யாணத்தில் எந்த வருத்தமும் இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். அன்று இரவு எங்களுக்குள் எதுவும் நடக்கவில்லை. நாங்களும் அமைதியாக உறங்கிவிட்டோம். 2-3 நாட்கள் இப்படியே சென்றது. 3 நாள் கழித்து எனது தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. அதை பிரியாதான் அனுப்பியிருந்தாள். அதில், நானும் உங்கள் நண்பர் ராக்கியும் சில வருடங்களாக காதலித்து வருகிறோம். இது யாருக்கும் தெரியாது. நானும் என் வீட்டில் உள்ளவர்களிடம் ஒருவரை காதலிக்கிறேன் என கூற அவர்களோ சம்மதிக்கவில்லை. என்னை கட்டாயப்படுத்தியும் மிரட்டியும் தான் உங்களுடன் திருமணம் செய்ய சம்மதிக்க வைத்தனர். அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதனால்தான் நான் உங்களை விட்டு வந்துவிட்டேன். நாங்கள் இருவரும் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கி உள்ளோம். இன்னும் சில நாட்களில் திருமணம் செய்து கொள்வோம். உங்களை ஏமாற்றியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். நானும் ராக்கியும் தான் காதலித்தோம் என்ற விஷயத்தை யாரிடமும் கூற வேண்டாம். நாங்கள் திருமணம் செய்த பிறகு அனைவரிடமும் தெரிவித்துக் கொள்கிறோம் என எழுதியிருந்தது. எனக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. நண்பனாக இருந்துவிட்டு ஏமாற்றிய ராக்கியை குறை சொல்வதா, அல்லது திருமணம் வரை வந்து கடைசியில் ஓடிப்போன பிரியாவை குறை சொல்வதா? ஒன்றும் புரியாமல் நின்றேன். ஒரு சில நாட்களிலேயே எங்கிருந்தாலும் வாழ்க என்ற மனநிலைமைக்கு வந்து பிரியாவையும் சிறிதாக மறக்கத் தொடங்கினேன். எனக்கும் மனைவி உஷாவிற்கும் இன்னும் கணவன் மனைவி உறவு தொடங்கவில்லை. அதை தவிர என்னை அன்பாகவும் அக்கறையாகவும் பார்த்து கொண்டாள் உஷா.
ஒரு நாள் இரவு பேச்சுவாக்கில் நீங்கள் ஆண்மையற்றவரா என விளையாட்டாக உஷா என்னிடம் கேட்க கோபப்பட்ட நான் அன்று இரவு கணவன் மனைவி உறவில் இணைந்து விட்டோம். அதன் பிறகு எங்களுக்கு அந்யோன்யம் அதிகமானது. பிறகுதான் தெரிந்தது, சிறுவயதிலிருந்தே நான் அவர்களது தெருவிற்கு செல்லும் பொழுது உஷாவும் என்னை கவனித்திருக்கிறாள் என்றும் அவளுக்கும் என் மேல் இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு உண்டாகி இருந்ததும் எங்கே அதை சொன்னால் அம்மாவிடம் சொல்லி பிரச்சனையாகி விடுமோ என்றும் தவிர்த்து இருக்கிறாள் என்றும் தெரிந்தது. இதை கேட்டு நானும் அவள் மேல் அன்பு கொள்ள ஆரம்பித்தேன். எங்களின் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்றது. பிரியாவை நினைத்து கூட பார்க்காத அளவிற்கு என்னை அன்பாக கவனித்துக் கொண்டாள் உஷா. நானும் பிரியாவை முழுமையாக மறந்துவிட்டேன். சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் உஷாவின் வீட்டிற்கு போகும் பொழுது எதேச்சியாக ராக்கியை பார்க்க நேர்ந்தது. ஆனால் அவன் என்னிடம் எதுவும் பேசாமல் வேகமாக சென்று விட்டான். நானும் பிரியாவை திருமணம் செய்து அழைத்து வந்திருப்பான் என்று நினைத்தேன். ஆனால் அதுபோல எதுவும் நடக்கவில்லை. அவன் தனியாகவே ஊருக்கு வந்திருந்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு பிரியாவின் ஞாபகம் வந்தது. அவளுக்கு என்ன ஆகியிருக்கும்? ராக்கி அழைத்து சென்றதாகத்தானே அவளும் மெசேஜில் குறிப்பிட்டிருந்தாள். பிரியாவின் அப்பா அம்மாவோ காதல் திருமணம் செய்து கொண்ட பிரியா எங்கிருந்தாலும் சந்தோஷமாக இருப்பாள் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். ஆனால் இவன் தனியாக வந்துள்ளானே என குழம்பி போனேன். நானும் தாமதிக்காமல் சென்று பிரியாவின் அப்பா அம்மாவிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்ல அவர்களும் அதிர்ச்சியாயினர். பிறகு அவர்கள் காவல்துறையிடம் சென்று புகார் அளிக்க காவல்துறையினர் ராக்கியை பிடித்து விசாரித்தனர். ராக்கியோ தாங்கள் இருவரும் சென்று தனியாக வீடு எடுத்து தங்கியிருந்ததாகவும் சில மாதங்களிலேயே இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து விட்டதாகவும் பிரியாவும் தன்னால் அப்பா அம்மா அவமானம் அடைந்தது எண்ணி ஊருக்கு வர மனம் இல்லாமல் அங்கேயே ஒரு கடையில் வேலை பார்ப்பதாகவும் கூறினான். இதை கேட்டு பதட்டமடைந்த பெற்றோர்கள் உடனடியாக சென்று பிரியாவை சமாதானம் செய்து தங்களுடன் அழைத்து வந்தனர். பிரியாவிற்கும் திருமணம் செய்வதற்காக வேறு ஒரு மாப்பிள்ளையை தேடிக்கொண்டிருக்கின்றனர். சிறிது நாட்கள் கழித்து நானும் ஒரு உறவினர் விழாவில் பிரியாவை காண நேர்ந்தது. அவளும் என்னிடம் வந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று என்னிடம் சொல்வதற்கு முன்பே நான் அவளிடம் மிகவும் நன்றி என்று கூறினேன். புரியாமல் அவள் என்னை பார்க்க, நான் நீங்கள் சென்றதால் தான் உஷாவை போல ஒரு அன்பான மனைவி எனக்கு கிடைத்துள்ளாள், அதற்காகத்தான் இந்த நன்றி என்று கூறிவிட்டு அவள் பதில் கூறுவதற்கு முன்பே அங்கிருந்து கிளம்பினேன்.